யாழ் மாவட்டத்தில் வாக்களிப்பு நிறைவு. மத்திய கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்ட வாக்குப்பெட்டிகள். ஆதரவாளர்களிடையே தேர்தல்கள் ஆணையாளர் வேண்டுகோள். வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞன் யாழ்ப்பாணத்தில் கைது. ஊரடங்கு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் புதிய அறிவிப்பு. தமிழின விடுதலைக்காக ஒன்றிணைவோம், அழைப்பு விடுத்த மாவை சேனாதிராஜா. முதல் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் காலம் அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் சஜித்திற்கு ஆதரவு, வெளியான துண்டு பிரசுரம். ரணில் வென்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படாது, திலீபன் எம்பி பகிரங்கம். கச்சதீவு இலங்கையின் ஒரு பகுதி, இந்தியாவுடன் பேச எதுவும் இல்லை, ரணில் சிறப்பு பேட்டி. நெடுந்தீவு வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பெட்டிகள் உலங்கு வானூர்தி மூலம் யாழுக்கு வருகை. 23ஆம் திகதி விசேட விடுமுறை, வெளியானது அறிவித்தல். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வாக்களிப்பு நிறைவடைந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வாக்களிப்பு நிறைவடைந்த நிலையில் வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்குப்பெட்டிகள் போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கெண்ணும் மத்திய நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்றைய தினம் காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு மாலை 4 மணிக்கு நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது. மாலை 4:15 முதல் அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்த நிலையில் நெடுந்தீவில் இருந்து வாக்குப்பெட்டிகள் உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டுவரப்பட்டது.
கிட்ட போகாத, கிட்ட போகாத.
போடுங்கடா படத்தை.
சரி, அங்கே புறப்படுக்கட்டும்.
சிவாண்டா வா, அவனை படம் எடுத்துல போட வேணும். களைச்சி போய் வந்தா நீ அதில் அடுத்த நாள் வெளில போகணும்.
வட்டியை காணலையா? பார்க்கலாமே.
வட்டி கொண்டு வந்தீங்க. சார் இங்கே வாங்க சார். சார் இங்கே இங்கே பாருங்க.
சார்
பாப்பா நில்லுங்க.
பொக்ஸு தான் விளையாட்டு.
வெளியில வந்து
வெளியே போகிறாங்க.
நான் மலையை போகிறேன்.
ஆ right right.
மலையிட்டு
குனி.
சார் போங்க சார். சார் இல்லை சார், சார் இல்லை பட்டியோட நீங்கள் சார்.
சார் இல்லைங்க சார்.
சார் இல்லை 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 இல்லை.
ஆமாம்.
ரெண்டு வட்டி.
திரும்பி அடிச்சு.
இங்கே வாங்க, மட்டும் வேற நடந்து வர எடுக்காங்க. தம்பி இங்கே வாங்க.
கருணா தள்ளி பெரியோட.
கொஞ்சம்
தேர்தலில் வெற்றி பெறுபவர் எவராக இருந்தாலும் ஏனைய வேட்பாளர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படாத வகையில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் செயற்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது, இன்றைய தினம் காலை முதல் வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்று வருகின்றது. 1,71,00,354 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றனர். நாடளாவிய ரீதியில் 13,321 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் உள்ளன. வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் 1,52,000க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மாலை 4 மணி வரை வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ள நிலையில் வாக்குப்பதிவின் பின்னர் 1713 மத்திய நிலையங்களின் வாக்கு எண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. எனவே தேர்தலில் வெற்றி பெறுவது யார் என்பதை விட தேர்தல் வெற்றியின் பின்னர் செயற்பட வேண்டிய விதம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். அத்துடன் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நாட்டின் எதிர்காலத்தினை தீர்மானிக்கின்ற மிகப்பெரிய சக்தியாக இது இருக்கின்றது. வேட்பாளர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படாத வகையில் ஆதரவாளர்கள் செயற்பட வேண்டும். அதாவது வெற்றி பெறும் வேட்பாளர்கள் மற்றும் ஏனைய வேட்பாளர்களுக்கு அபகீர்த்தி ஏற்படாத வகையில் ஆதரவாளர்கள் செயற்பட வேண்டியது முக்கியமானதாகும் என்றும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். அது மாத்திரமன்றி இன்றைய தினம் அளிக்கப்பட்ட வாக்குகள் மாவட்ட ரீதியாக மொத்த வாக்குகளின் சதவீதமானது பின்வருமாறு இருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது வரை 80 வீதமான வாக்குகள் பதிவாகி இருப்பதாகவும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 68 வீதமான வாக்காளர்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதேபோல மொனராகலையில் 77 வீதமும், பொலனறுவை 78 வீதம், ரத்தினபுரி 75 வீதம், கம்பகா 80 வீதம், கொழும்பு 75 வீதம் முதல் 80 வீதம், அம்பாறை 70 வீதம், புத்தளம் 75%, திருகோணமலை 63.9%, குருநாகல் மாவட்டத்தில் 70% வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அத்துடன் பதுளையில் 73 வீதமான வாக்குகளும், மட்டக்களப்பில் 64 வீதமான வாக்குகள் அளிப்பும் பதிவாகியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வாக்களிக்க வந்த இளைஞர் ஒருவர் வாக்கு சீட்டை கிழித்ததை அடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்தியாசாலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை வாக்களிக்க சென்ற இளைஞன் தனது வாக்காளர் அட்டையை காண்பித்து அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்கு சீட்டினை கைகளில் பெற்ற பின்னர் வாக்களிக்காது அதனை கிழித்துள்ளார். அதனை அங்கிருந்த அதிகாரிகள் கவனித்து போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து போலீசார் அந்த இளைஞனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனிடம் போலீசார் மற்றும் தேர்தல் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் மேற்கொண்ட முதல்கட்ட விசாரணையின் போது இளைஞன் தேர்தலில் வாக்களிப்பது இதுவே முதல் தடவை என்று தெரிய வந்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சம்பவம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தலுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
வன்முறை ஏதும் வெடிக்குமானால் ஊரடங்கு சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். வன்முறை வெடித்தால் அது கடுமையாக நடைமுறையாகும். ஜனாதிபதி தேர்தல் மிகவும் அமைதியாக நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடமும் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தலின் போது தேசத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டார். மக்கள் மத்தியிலே தமிழர்களுடைய விடுதலையை பெறுவதை இலக்காக கொண்டு எங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கின்றோம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் தமது வாக்கினை அளித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வாக்களித்த எமது மக்கள் தாம் விரும்பியவாறு இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு வாக்களித்துள்ளார்கள். நாங்கள் எல்லோரும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் எமது தேசத்தின் இன விடுதலைக்காக அனைவரும் ஒன்றுபடுவோம். யாழ் மாவட்டபுரம் வடக்கு அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் முதல் முடிவுகள் இன்று நள்ளிரவுக்குள் வெளியாகும் என்று தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அஞ்சல் மூலமான வாக்குகளாகவோ அல்லது பதிவான வாக்குகளின் மூலமாகவோ முதல் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்பது வாக்கு எண்ணும் மையங்களில் உள்ள அதிகாரிகளின் திறமையை பொறுத்தே அமையும் என்றும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இன்று நள்ளிரவில் முதல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் 13,421 வாக்களிப்பு நிலையங்களில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கின்ற நிலையில் அதற்கிடையில் இதை நிலைகுலைப்பதற்காக சிலர் நான் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக துண்டு பிரசுரங்களை வெளியிடுகின்றார்கள் என தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வாக்களித்துவிட்டு ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான அனாமதேய செயற்பாடுகளை மேற்கொள்பவர்களுக்கு நாளை வெளியாக உள்ள முடிவு தக்க பாடத்தை புகட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதிலே தமிழ் பொது வேட்பாளராக நான் போட்டியிடுகின்றேன். எனது சொந்த கிராமமாக இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பெருநிலத்தின் அம்பலாந்துறை கிராமத்தின் அம்பலாந்துறை கலைமகள் மகா வித்தியாலயத்தில் நான் எனது வாக்கை சங்கு சின்னத்திற்கு, எனது சின்னமாக இருக்கக்கூடிய சங்கு சின்னத்துக்கு செலுத்தி வந்திருக்கின்றேன். உண்மையிலே இன்று இந்த தேர்தல் ஒரு எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு வேட்பாளரும் 50% மேற்பட்ட வாக்குகளை பெறக்கூடிய கள நிலவரம் இல்லாமல் இருக்கின்றது. அதிலே குறிப்பாக வடகிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள் தனித்துவமானவர்கள், தனித்துவமான ஒரு சுயநிர்ணய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கடந்த 8 ஜனாதிபதிகளும் தரவில்லை. அதற்காக தமிழ் பொது கட்டமைப்பு என்கின்ற அமைப்பு 83 சிவில் அமைப்புகளும் 7 தமிழ் அரசியல் கட்சிகளும் இணைந்துதான் என்னை ஒரு பொது வேட்பாளராக சங்கு சின்னத்தில் போட்டியிட வைத்திருக்கின்றார்கள். இந்த தேர்தல் முடிவானது ஒரு வடகிழக்கு மக்கள், இணைந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இலங்கையில் ஆட்சிக்கு பீடம் ஏற இருக்கின்ற 9வது ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேசத்திற்கும் அண்மை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் ஒரு செய்தியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. நான் எல்லா மாவட்டங்களிலும் வடகிழக்கில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களிலும் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தேன். உண்மையிலே வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, தென்பகுதியிலே வடகிழக்குக்கு அப்பால் இருக்கின்ற தமிழ் மக்களும் எனக்கு வாக்களிப்பதற்காக அவர்களின் செய்திகளை தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலே இன்றைய இந்த வாக்களிப்புகளே வாக்களிப்ப செல்கின்ற சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்ற எமது தமிழ் உறவுகள், தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்க வேண்டியவராக இருக்கின்றேன். உண்மையில் இந்த தேர்தல் முடிவுக்கு பின் அடுத்த ஒரு மாற்றத்தின் அடிப்படையிலே நாளை அந்த தேர்தல் முடிவு வெளிவர இருக்கின்றது. அதற்கு இடையிலே இதை குழப்புவதற்காக பல தீய சக்திகள் பல பிரசுரங்கள், துண்டு பிரசுரங்களை அச்சிட்டு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக நான் அங்கம் வகிக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியிலே சேர்ந்த ஒரு சிலர் இந்த அடாவடித்தனமாக நான் இந்த தேர்தலில் இருந்து விலகி சயித் பிரேமதாசாவை ஆதரிப்பதாக ஒரு துண்டு பிரசுரமும், இன்னொரு துண்டு பிரசுரம் சங்கு சயித் பிரேமதாசாவிற்கு முதலாம் இலக்கத்தையும் இரண்டாம் இலக்கத்தை எனது இலக்கத்துக்கு போடுமாறும் அந்த தீய சக்திகள் அந்த துண்டு பிரசுரத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். நான் உங்களுக்கு கூறுவது என்னவென்றால், தொடர்ச்சியாக என்னை ஆதரிப்பவர்கள் அல்லது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பவர்கள் சங்கு சின்னத்துக்கு மாத்திரமே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நாங்கள் வேறு எவரையும் எந்த ஒரு சிங்கள பேரினவாதிகளையும் என்னுடன் சேர்த்து அந்த கொழுவி அந்த பிரச்சாரத்தை செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். உண்மையில் உங்களுக்கு அந்த வாக்கு பலமோ அல்லது ஆதரவோ இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட ஆதரவு பெருகியிருக்கின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளராகிய என்னை மிகவும் கேவலப்படுத்துகின்ற விதத்திலும் எனது செல்வாக்கை குறைக்கின்ற விதத்திலும் இவ்வாறான விளம்பரங்கள், இவ்வாறான துண்டு பிரசுரங்கள் தொடர்ச்சியாக வர இருக்கின்றது. இதை எந்த ஒரு மக்களும் நம்ப தேவையில்லை. இந்த துண்டு பிரசுரம் போடுபவர்கள் அல்லது இவ்வாறான அனாமதேய இந்த பிரச்சாரங்களை மேற்கொள்பவர்களுக்கு தக்க பாடத்தை நாளை வருகின்ற முடிவு வெளிக்காட்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இந்த வாக்களித்து விட்டு எமது தமிழ் உறவுகள் அனைவரும் அமைதியாக உங்கள் இல்லங்களிலே சென்று முடிவை பார்க்குமாறும், எவரும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் தீய நடவடிக்கைகளிலும் அல்லது பிரச்சாரங்களில் செல்கின்ற போது எவரிடமும் ஒரு சச்சரவு இல்லாமல் தாங்கள் அமைதியாக சென்று இந்த தேர்தல் முடிவை கண்காணிக்குமாறு உங்களை அன்பாக கேட்கின்றோம். உங்கள் வாக்களித்த அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே நேரத்தில் ஊடகவியலாளரின் பங்களிப்பு, எங்கள் ஆசிரியர்கள், அதிபர்கள், அரச ஊழியர்கள் எல்லோரும் வாக்களித்திருக்கின்றார்கள், மாணவர்கள் என்று பலருக்கும் எனது பிரச்சாரத்திலே மேற்கொண்ட அனைவரையும் நான் இந்த இடத்திலே நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறும் பட்சத்தில் 1.5 வருடங்களுக்கு நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என்பதில் நம்பிக்கை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இன்றைய தினம் வவுனியா அண்ணா நகர் பரமேஸ்வரா வித்தியாலயத்தில் தன்னுடைய வாக்கை பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வாக்குப்பதிவை பதிவு செய்துள்ளேன். என்றுமில்லாதவாறு வவுனியா மாவட்டத்தில் ஒரு முன்னேற்றகரமான வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நகரப்பகுதியில் ஒரு சிறிதளவு மந்தமான சூழ்நிலை இருந்தாலும் கிராமப்புறங்களில் அதிகளவான மக்கள் ஆர்வத்தோடு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நான் நினைக்கிறேன் தற்போது வரை ஒரு 35% மேல் வாக்களிப்பு வீதம் இருக்கின்றது. அந்த வகையில் இங்கு வாக்களிப்பவர்களில் அதிகமானவர்கள் எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டிருக்கின்றனர் என்று நம்புகிறேன். காரணம், அவர்களை நான் இடையில் சந்திக்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடு அந்த விடயத்தை தெரியப்படுத்துகின்றனர். பார்ப்போம், நிச்சயம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெற்றி பெறுவார் என்று நான் நம்புகிறேன். நிச்சயம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் ஆட்சியை கைப்பற்றுவார். அவர் ஆட்சியை கைப்பற்றினால் பாராளுமன்றம் குறைந்தபட்சம் ஒரு 9 அல்லது 1 வருட காலத்துக்கு நீடிக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
காஷ்மீர் பிரச்சனையை எப்படி பாகிஸ்தானுடன் இந்தியா பேச மாட்டாதோ அதே போன்றுதான் கச்சத்தீவு விவகாரத்திலும் நாம் இந்தியாவுடன் பேச மாட்டோம். ஏனெனில் கச்சத்தீவு எமது பகுதியாகும். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைக்கு மத்தியில் இந்திய தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த சிறப்பு பேட்டியிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அப்பேட்டியில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதி, இதில் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? நீங்கள் எப்படி காஷ்மீர் பிரச்சனையை பாகிஸ்தானுடன் பேச மாட்டீர்களோ அதே மாதிரிதான் நாங்களும் நாம் இரண்டு பேரும் ஒரே கொள்கையை தானே வைத்திருக்கின்றோம். நம்முடைய நாட்டு எல்லைகளை பற்றி மற்றவர்களோடு பேசுவதில்லை. நீங்கள் காஷ்மீர் பற்றி பேச மாட்டீர்கள், நான் கச்சத்தீவை பற்றி பேச மாட்டேன். இந்தியா அதை முடிந்து போன பிரச்சனையாகத்தான் பார்க்கின்றது. அது எங்களுடைய எல்லைக்குட்பட்டது, அது அவர்களுக்கு தெரியும். இந்திரா காந்தியும் பண்டாரநாயகவும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கின்றார்கள். எல்லாம் தெளிவாக இருக்கின்றது. ஊடகங்கள் தான் அப்படி பார்ப்பதில்லை. வரலாற்று குறிப்பெல்லாம் எதுவும் இல்லை. இந்திய அரசும் இலங்கை அரசும் போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவு எங்களுடையது.
எங்களுக்கு இந்தியாவுடன் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டில் கூட பெரும்பாலான மக்கள் இதை பற்றி கவலைப்படவில்லை. அந்த பகுதியில் இருக்கும் மீனவர்கள் மட்டும்தான் கேள்வி எழுப்புவார்கள். அதுவும் ஒரு அரசியல் பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டுள்ள சில அரசியல்வாதிகள் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள். அந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டிலும் ஒரு சின்ன பகுதியில் தான் இருக்கின்றது. சென்னை, மதுரை, கோவையிலோ இந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் இந்தியா முழுவதும் செல்கின்றோம். இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று எங்களுக்கு தெரியும். இந்திய வெளியுறவு அமைச்சர் கச்சத்தீவு இந்தியாவுடையது என்று வெளிப்படையாக பேசியிருக்கின்றார் என கேள்வி எழுப்பப்பட்டது. அவர் எங்களிடம் எதுவும் பேசவில்லை. ஊடகத்தில் தான் அவரிடம் பேட்டி எடுத்து போட்டிருக்கின்றீர்கள், அவ்வளவுதான். இவ்வாறாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதிலளித்திருந்தார். மீனவர்கள் பிரச்சனையை மனிதாபிமானத்தோடு அணுகப் போகின்றேன். முதலில் யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவர்களுக்கு உரிய பங்கு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் பங்கை வேறு மீனவர்கள் எடுத்துச் செல்லாமல் இருக்க வேண்டும். நீங்களும் அதை மனிதாபிமானத்தோடு அணுகுவீர்கள் என்று நினைக்கின்றேன். இது இலங்கையின் கடல் பகுதி. அமர்ந்து பேசினால் உங்களுக்கு எல்லாவற்றையும் தீர்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார். நிச்சயமாக நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்கின்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதனை தமிழ் மக்கள் மிகவும் ஒரு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு பட்டிருப்பு மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அடுத்த 5 வருடங்களினுடைய எதிர்காலத்தை பெருமளவாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் காணப்படும். ஏனென்று சொன்னால், நிறைவேற்று அதிகார முறை கொண்ட ஒரு நாட்டிலே ஜனாதிபதியும் பாராளுமன்றமும் நீதித்துறையும் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அந்த 3 பிரதானமான அம்சங்கள். அந்த வகையிலே இன்று அந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பிரதானமான ஒரு இடமான ஜனாதிபதி முறைமை என்ற அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே நானும் என்னுடைய வாக்கை அளித்திருக்கிறேன். உண்மையிலே இந்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக நாங்கள் ஆதரிக்கும் ஒரு வேட்பாளர், ஆதரிக்கிற வேட்பாளர் திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெல்லுவார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தளவிலே இம்முறை தேர்தலிலே இதை ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றதை ஆரம்பத்திலிருந்து சொன்னதுக்கு அமைவாகவே இன்று இறுதி கட்டத்திலே நாங்கள் சொன்னது நடைபெற்றிருக்கு. அதாவது தெற்கிலே இருக்கும் வாக்குகள் சின்ன பின்னமாக சிதறி போயிருக்கும் ஒரு நிலையிலே இன்று தெற்கிலே 3 பிரதான வேட்பாளர்களும் தங்களுக்குள்ளே வாக்கை பிரித்து கொண்டிருக்கும் நிலையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் பேசும் மக்கள் தான் இந்த முறை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கிறவர்களாக இருப்போம் என்று அன்று சொல்லியிருந்தேன். அதுக்கு அமைவாக இன்று அந்த நிலைமை உருவாக இருக்கு. அந்த வகையிலே நான் எதிர்பார்க்கின்றேன், வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் சரியான தீர்மானத்தை எடுத்திருப்பார்கள் என்று. நாட்டினை ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வரும் பட்சத்திலே நிச்சயமாக நாங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர் சொல்லியிருக்கிற விடயங்கள், அதிஉச்ச அதிகார பகிர்வு, மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வு என்ற விடயம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மாவட்ட ரீதியாக எங்களுடைய இருக்கும் அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் நில தொடர்பான பிரச்சனைகள், காணி சம்பந்தமான பிரச்சனைகள், இவ்வாறான பல விடயங்கள் நாங்கள் இது தேர்தல் பரப்புரை அல்ல, பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த விடயங்களை அவரை வைத்து அவரூடாக அவர் தந்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துமாறு அவரிடம் கோரக்கூடிய அளவு ஆணையை எங்களுடைய மக்கள், வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் பெரும்பான்மையாக சஜித் பிரேமதாஸ் அவருக்கு வாக்களிக்கிறதன் ஊடாக தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அவ்வாறான ஒரு ஆணையை எங்களுடைய மக்கள் தமிழரசு கட்சிக்கு தரும் பட்சத்திலே நாங்கள் தமிழரசு கட்சியாகிய நாங்கள் அந்த ஆணையை வைத்து எங்களுடைய தேர்தலிலே எங்களுடைய இந்த தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பலதுகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வகையாக நாங்கள் இதை பயன்படுத்தலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லாமல் நினைக்கிறேன். இறுதியாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை தன்னுடைய இறுதி கூட்டத்துக்கு வருமாறு அழைத்து அந்த இறுதி கூட்டத்திலே பிரதானமான மேடையிலே தனக்கு பக்கத்திலே இருக்கும் ஆசனத்தை வழங்கி அவருக்கு முதல் இறுதி பேச்சுக்கு, அவருடைய பேச்சு தான் இறுதி பேச்சாக இருந்தது, அந்த இறுதி பேச்சுக்கு முதல் பேச்சை எனக்கு வழங்குறதினூடாக வடக்கு கிழக்கிலே இருக்கும் இது ஒரு முதலாவது முறை. வழமையாக வடக்கு கிழக்கிலே இருக்கும் அரசியல்வாதிகளை தேர்தல் மேடைகளிலே சேர்த்து கொண்டால் தெற்கிலே இனவாதம் ஆரம்பித்து விட்டது, நாட்டை பிரிக்க போறார் என்று சொல்லுவார்கள். இது ஒரு தீர்வொன்றை எட்டுவதற்கு சிங்கள மக்கள் மத்தியிலே மனநிலை மாறி இருக்கின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏனென்றால் ஒரு பிரதான வேட்பாளராகிய சஜித் பிரேமதாசுடைய மேடையிலே நான் அவருக்கு வலது பக்கம் இடது பக்க கதிரையில் இருந்து அவருக்கு முதல் அந்த உரையை நான் பேசுறதின் ஊடாகவே இம்முறை நாங்கள் ஒரு அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தை முன்னெடுக்கும் பொழுது அதை எதிர்க்கிற மனநிலையிலே சிங்கள மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் இருக்க மாட்டார்கள்ன்றதுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியை தந்திருக்கின்றது. அதே போல பிரதான வேட்பாளர் எவருமே இனவாதத்தை கக்கவில்லை, பிரிவினவாதத்தை இல்லாட்டி தமிழ் மக்களை ஒரு புலியானவர்களாக விஸ்தரித்து தங்களுடைய வாக்கை அதிகரிக்க பார்க்கல. அது ஒரு சிறந்த ஒரு நிலை ஒன்று இருக்கின்றது. அந்த நிலையை பயன்படுத்தி நாங்கள் எங்களுடைய தீர்வை எட்டி தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம் என்றதை நம்பி அனைத்து மக்களுக்கும் நல்லதொரு எதிர்காலம் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய நாள் நல்லதாக எந்த ஒரு வயலன்ஸ், அதாவது எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் தேர்தல் முடிவுகள் எவ்வாறு வந்தாலும் எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு சூழலிலே இந்த தேர்தல் முடிவர.
பல சேவைகளை அத்தியாவசிய சேவையாக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்படி மின்சார வழங்கல் தொடர்பான சகல சேவைகளும் பெட்ரோலிய உற்பத்திகள் மற்றும் எரிபொருள் விநியோகம் மற்றும் சேவைகள் என்பன இவ்வாறு அத்தியாவசிய சேவைகளாக மாற்றப்பட்டுள்ளன. இந்த சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக மாற்றும் வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதியின் செயலாளர் EMSP Ekanayake நேற்றைய தினம் வெளியிட்டார்.
எதிர்வரும் 23ஆம் தேதி திங்கட்கிழமை விசேட அரசாங்க விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்பு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது.